கோடை காலத்துல சில உணவுகள் நோய்க்கு வழிவகுக்கும். அதனால இந்த கோடையில ஆரோக்கியமா இருக்க நீங்க சில உணவுகளை தவிர்த்து தான் ஆகணும். அதுல முதல் ஒன் உப்பு. கோடை காலத்துல அதிக உப்பு உட்கொள்வதை நீங்க தவிர்த்து தான் ஆகணும். அதிகப்படியான உப்பு உட்கொள்வது உயர் ரத்த அழுத்தம், உடலில் வீக்கம் மற்றும் இதய நோய்க்கு வழிவகுக்கும்னு சொல்லப்படுது. ரெண்டாவதா, தேநீர் மற்றும் காபிக்கு பதிலா நீங்க எலுமிச்சை சாறு மற்றும் மோர் போன்ற குளிர்பானங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. மூன்றாவதா, மிளகு அதிகமா சாப்பிடுறதுனால உடல்ல பித்தத்தை அதிகரித்து நீரிழிவையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு அதிக வேர்வு மற்றும் உடலில் தோலில் தடிமானமும் ஏற்படலாம். நான்காவதா, கிரில் செய்யப்பட்ட இறைச்சியை நீங்க தவிர்த்துதான் ஆகணும். கோடையில வெளியில் வெப்பநிலை அதிகமா இருக்கும்போது வறுத்த இறைச்சியை சாப்பிடவே கூடாது. கோடையில ஆரோக்கியமா இருக்க இந்த உணவுகளை நீங்க தவிர்த்துட்டு சோம்பலை தவிர்க்க போதுமான அளவு தண்ணீர் குடிச்சாலே நீங்க சேஃபா இருக்க முடியும்.